Friends, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman Ilamathi வீட்டிலேருந்து ரிஷி எடுத்துகிட்டு வந்த அந்த பீஸ் கேரியரை காட்டி ரொம்பவுமே கிண்டல் பண்ணி பேசுகிறாங்க. ரிஷிக்கு நிறைய கோவம் வருது. இருந்தாலும் Paraman செம்ம சூப்பராக பேசிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அடுத்து Ilamathi கடையில் ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட்டாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ ரிஷி வந்து அவங்க இன்னொரு போலீஸ்கிட்ட ஃபோன் பண்ணி Ilamathiயோட கடையில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து Ilamathiயோட கடையில் பார்த்தோன்னா அவங்க அப்பா கூட Ilamathi பேசி இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Paramana பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா Paraman ரொம்ப நல்லவமா, ஏமா நம்ப மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மன்னிப்புலாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் Paraman பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த பேனர்லாம் இருக்குல்ல 70% தள்ளுபடி அப்படி இப்படின்னு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ கடையில் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு பார்த்தா Ilamathi ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. வழக்கம் போல் Paraman வந்து பாடி லாங்குவேஜோட ஐயோ பெருசு இந்த கடைக்கு நான் தானே ஓனரே, என்னையா சொல்லு அப்படிங்கும்போது அவர் வந்து அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணுறாரு. கடைசியில் பார்த்தோம்னா 70% தள்ளுபடி அப்படிங்கிற போர்டெலாம் வச்சுட்டு நான் ஒரு வேலையாக வெளியில் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வெளியில் போயிட்டு வரும்போது சாப்பாடு வாங்கிட்டு வராரு. சாப்பாடு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சரி நமக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா Paraman மட்டுமே சாப்பிட்றாரு. இவங்க வந்து அது ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இருக்குது. இப்போ அந்த 70% தள்ளுபடி அப்படிங்கிற அந்த போர்டெல்லாம் பார்த்துட்டு லீலா இருக்காங்களா, அவங்களோட பொண்ணு மைனா இருக்காங்களா, அவங்க வந்து லீலாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க அதெல்லாம் யாருமே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து கடைக்குள்ளார எல்லாம் வியாபாரத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு Paraman கொஞ்சம் வெளியில் கிளம்புறாரு. பார்த்தா நிறைய கூட்டம்லாம் வந்துடுது. நல்லா வியாபாரம் பாருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நல்லா நிறைய வியாபாரம் நடக்குது. இப்போ பார்த்தா Ilamathiக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க அப்பாக்கிட்டே அந்த விஷயத்த சொல்லி சந்தோஷப்படுறாங்க, பழைய ஸ்டாக்கெல்லாம் வித்துருச்சு அப்படின்னு. Paraman வந்து வெளியில் கிளம்பிடுறாரு. இருந்தாலும் இவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா இந்த துணிக்கடை சம்மந்தமாக அதெல்லாம் பர்மிஷன் வாங்கணும், பர்மிஷன் வாங்காமல் நம்ம ஆஃபர் போட்டு இந்த மாதிரி விற்றுட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ இதெல்லாம் நடந்தாலும் இப்போ பார்த்தா பரமனுக்கு அவங்க அப்பா, அதாவது Ilamathiயோட அப்பா ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. பரமனுக்கு வந்து நல்லது மட்டும்தாம்மா செய்ய தெரியும், நமக்கு நல்லதான் சரி, நீ இப்போ எப்போமா புரிஞ்சுக்க போகிற அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வாசப்படியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க வட்டி காசு வாங்குறதுக்காக அந்த 3 பேர் ஏற்கனவே அடி வாங்கிட்டு போனாங்கல்ல, அந்த குரூப் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து செம்மையாக உத வாங்கிட்டு போனதுனால இப்போலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து பேசி கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல. இப்போ வந்து பார்த்தோம்னா வட்டி காசு வாங்குறதுக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ இந்த பக்கத்து பார்த்தோம்னா Ilamathiயும் Ilamathiயோட அப்பாவும் அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.